கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிகா வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தரமான சாலை இல்லை என்ற ஒரு காரணத்தை கூறி உயர் நீதிமன்ற madurai கிளை வந்து madurai மாவட்ட எலியாரப்பத்தி டோல்கேட்டையும் அதே மாதிரி பார்த்தோம்னா புதூர் பாண்டியபுரம் டோல்கேட்லேயே வந்து சுங்கச்சாவடியை வசூலிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு தடை பண்ணியிருந்தாங்க. இந்த சம்பவம் வந்து தற்போது வந்து tamilnadu முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலா இது வந்து tamilnadu ஃபுல்லா இருக்கக்கூடிய, குறிப்பா தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கக்கூடிய அவல நிலையில ஒரு பகுதி தான் இது. madurai டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் பி, புதிய நம்பர் வந்து என்ஹெச் தேர்ட்டி எயிட் முப்பத்தி எட்டு. இது வந்து நாங்க நார்மல் டெலிவரி ரோடுன்னு சொல்லுவோம். என்ன நார்மல் டெலிவரி ரோடு? ஒரு நிறைமாத கர்ப்பிணியை வந்து அந்த ரோட்ல இருந்து madurai யில இருந்து நீங்க தூத்துக்குடி கொண்டு வந்தீங்கன்னு வைங்க, அல்லது தூத்துக்குடியில இருந்து madurai க்கு வந்தீங்கன்னா வர்ற வரையிலேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே என்ன செய்யும், குழந்தை பிறந்துரும். அந்த அளவுக்கு ரோடு வந்து குண்டும் குழியுமாக இருக்கும். நகைச்சுவையா சொல்ல வரல, நாங்கெல்லாம் வந்து madurai க்காக வந்து அடிக்கடி செல்லக்கூடியவர்கள், வழக்கு விஷயமாக செல்லக்கூடியவர்கள், உயிரை கையில் பிடித்து கொண்டு தான் செல்லணும். அது இந்த டோல்கேட்காரனுடைய அழிச்சாட்டியம் இருக்கு. அடே அப்பா, வழக்கறிஞர்களை பார்த்தவொடனே அவனுக்கு வந்து கோபம் வந்துடும். ஜிபி பிபிக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்குலாம் வந்து சலுகைகள் இருக்குது, tollgate கட்டணம் கட்ட தேவையில்லை. அந்த சலுகைக்கு உள்ளவர்கள் அவங்களே அனுமதிக்க மாட்டாங்க, யார் என்னன்னு கேட்பாங்க. அவ்வளவு ஒரு கராரான ஆட்கள் தான் வந்து டோல்கேட்ல இருப்பார்கள். ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா கூட அதை வழிவிடத்துக்கு ஃபெசிலிட்டிக்கு ஆம்புலன்ஸ் என்று ஆன் அடிக்க வேண்டும். உடனடியா அவங்க வந்து என்ன எமர்ஜென்சில போறாங்களோ அவங்க வந்து சைட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு அழிச்சாட்டியம் திமுறா தான் பேசுவாங்கங்க. இப்போ அரசியல் கட்சிகள் வந்து அடிக்கடி மாநாடு நடத்தக்கூடிய ஆஹ் வேலையை பார்க்கிறோம். இப்ப madurai யிலேயோ திருச்சியிலேயோ மாநாடு நடத்துன்னு சொன்னா கன்னியாகுமரியில இருந்து திருநெல்வேலியில இருந்து தென்காசியில இருந்து அஹ் தூத்துக்குடியில எல்லாம் நிறைய தென் மாவட்டங்கள்ல இருந்து என்ன செய்வாங்க, madurai க்கு வழியாகத்தான் வருவார்கள். அப்ப பாத்தீங்கன்னா கட்சி கொடியை கொடுத்து வருவாங்க. அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, நீ கட்சிக்காரங்க என்ன ப்ரூஃப் கேட்பான் இவன். இவ்வளவு வா வாகனங்கள் வந்து பேனர் கட்டி வருவாங்க, எங்களுக்கு எந்த இன்டிமேஷனும் கிடையாது, கட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரி, அவங்களுடைய டெண்டர் எடுத்திருக்கிறார்கள், பணம் போட்டிருக்கிறார்கள், அவங்க வந்து வந்து பணம் கட்ட சொல்லுகிறார், நியாயம்தான். ஆனா ரோட்டை நீ எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கிற? ரோடு போட்டு அதோட சரியா அதோட முடிஞ்சு போச்சா? உன் டெண்டர்ல மெயின்டெனன்ஸ் இருக்குது, அதுக்கு என்ன வழிவகுத்து பண்ணினா கேட்டா இன்னும் ஒரு இது பதில் வராது. அந்த ஃபாஸ்டேக் இருக்கு பாருங்க, ஃபாஸ்டேக் உடைய ஸ்கேனர் வந்து ஸ்கேன் பண்ணாது. எல்லாம் பழைய பழைய மிஷினா வச்சிருப்பாங்க. நாம வந்து ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நிக்கணும். நம்ம ஃபாஸ்டேக்ல அவ்வளவு பணம் இருக்கும், இவன் இது ஸ்கேன் ஆகாது. எவ்வளவு பிரச்சனைகள்ங்கிறீங்க. இந்த டோல்கேட்டுடைய இருக்கக்கூடிய இம்ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ்.
இரவு நேரம்லாம் பாத்தீங்கன்னா தூங்கி முழிச்சிட்டு இருப்பாங்க, டென்ஷன்ல இருப்பாங்க. இரவு நேர பயணத்துல போனீங்கன்னா அந்த டோல்கேட்டுக்கெல்லாம், குறிப்பா அந்த தூத்துக்குடி டோல்கேட்ல போனீங்கன்னு வைங்களேன், ரொம்ப பிரச்சனைங்க. நான் பல தடவை சந்திச்சிருக்கிறோம். அவ்வளவு தடான்னு என்ன பண்ணுவோம், அந்த அந்த ரிலீஸ் ஆகும்ல அந்த லிவர், அந்த வண்டி வாகனம் போகும்போது பல தடவை வந்து கார்ல எல்லாம் கூட நான் என்னுடைய கார்லயே வாகனத்திலே விழுந்திருக்கிறது. கண்ணாடி உடைஞ்ச யார் தருவா? அப்போ பாத்தீங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ், வேலை செய்யக்கூடிய பணினா பணியாளர்கள் வந்து கரடுமுரடாக ட்ரீட் பண்ணக்கூடியதா இருப்பாங்க. அந்த அந்த மெயின்டெனன்ஸே கிடையாது. அந்த ஸ்கேனிங் ஒழுங்கா பண்ணாதுங்க. நின்று நின்று கடைசியில மேனுவலா வந்து அவங்க நம்பர் அடிச்சு பார்த்து ஓப்பன் பண்ணி எவ்வளோ பிரச்சனை இருக்கிறீங்க. சரி, ரோடு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இரவு நேரத்துல உயிரை கையில் பிடிச்சி தான் என்ன செய்ய வேண்டியிருக்கும். madurai தூத்துக்குடி டு madurai நீங்க செல்ல வேண்டியிருக்கும். அது மழை காலத்துல போயிட்டீங்கன்னு வைங்க, ரோட்ல என்ன குழி இருக்கு ஒண்ணும் தெரியாது. இடையில வந்து இந்த மரம் வைப்பதற்காக வந்து டிவைடர் வச்சிருப்பாங்க. அந்த டிவைடர்ல வந்து வந்து ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணாம அவ்வளவு புல்வெளிகள், அதுல பாத்தீங்கன்னா மரங்களுடைய வேர்கள் எல்லாம் உடைந்து சுக்குநூறாகிறது. இரவுல ஏதாவது ஒரு பவர் கட் ஆயிட்டு பக்கத்து ஊர்கள் எல்லாம் வந்து பவர் கட்டுன்னு சொன்னா சாலையில போக முடியாது. ஏன்? அந்த என்ஹெச் தேர்ட்டி எயிட், அதான் N H forty five B Thoothukudi to madurai உள்ள அந்த போலிங்கே இருக்காது, லைட் ப்ராப்பரா வந்து வெளிச்சமே இருக்காது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. அதைத்தான் சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய வந்து சில நண்பர்கள், பாலசுப்ரமணியம் போன்ற நண்பர்கள், பாலமுருகன் போன்ற நண்பர்கள் வந்து இதை கோர்ட்டுக்கு எடுத்து சொல்றாங்க. அது justice S M Subramanian, justice A D Maria அவங்களுடைய டிவிஷன் பெஞ்ச் இன்னைக்கு விசாரிச்சது. என்ன பிரேயர்னா, அவன் வந்து இம்ப்ராப்பர் மெயின்டெனன்ஸாக இருக்கிறது. நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்னு சொல்றாங்க. அந்த அந்த மரம் வளர்க்கறதுல மெயின்டெனன்ஸ்ல அவங்க சரியாவே மெயின்டைன் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் பண்றாங்க. Number three double nine six of twenty twenty five, ஒரு நான்கு மாசத்துக்கு முன்னாடி கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட அந்த ரிட் பெட்டிஷனு நண்பர் madurai வாஞ்சிநாதன் அவர் தான் வந்து இதை வந்து தாக்கல் செய்கிறார், வழக்கறிஞர். அதுபோல நண்பர் கணேசன் அவர்களும் வந்து சிறப்பாக வந்து என்ன செஞ்சாங்க, அவருடைய பணியாற்றினாங்க. இதுல இன்னைக்கு வந்து ஜஸ்டிஸ் சுப்பிரமணியன் டிவிஷன் பெஞ்ச் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குது. இவ்வளவு மோசமாக இருக்கக்கூடிய இந்த road N H forty five B வந்து N H A I, National Highway Authority of India, அவங்களுக்கும் இந்த ரோட்டை எடுத்தாங்க, டெண்டர் எடுத்தாங்க பாருங்க, அந்த கம்பெனி மெட்கான், இப்ப ஃபேமஸான கம்பெனி, அவங்களுக்கும் ஒரு இன்டிமேஷன்ஸ், ஒரு ஆர்டர் இன்ட்ரி ஆர்டர் பாஸ் பண்றாங்க. நீங்க சம்பந்தப்பட்ட அந்த ரோடை செப்பனிடாத வரை, சம்பந்தப்பட்ட அந்த ரோட்டை நீங்க சரியா முதல்ல நீங்க மெயின்டைன் பண்ணாத வரை இங்க tollgate இருக்கிற ரெண்டு சம்பந்தப்பட்ட அந்த புது tollgate லையும் எலியாபதி tollgate லயும் வந்து என்ன செய்யக்கூடாது, வாகனங்களுக்கு நீங்க வசூல் பண்ணக்கூடாது என்று ஒரு புரட்சிகரமான ஒரு ஆர்டரை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அந்த ஆர்டர் வந்த பிறகும் நேற்றுல இருந்தே வசூல் பண்ணிட்டே இருக்காங்க. உயர் நீதிமன்றத்துல ஆர்டர் வருது.
அது கூட இன்னைக்கு ஒரு சண்டை கூட நடந்திருக்கேன் சண்டை கூட நடந்திருக்கேன்.
ஆமா, ஒரு ஆர்டர் வந்து ஆர்டர் வந்தா என்ன செய்ய வேண்டும்? சம்பந்தப்பட்ட அந்த டெண்டர் எடுத்த மெட்கான் கம்பெனியோ அல்லது நெஹாயோ அந்த ரெண்டு tollgate டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். அப்பா நமக்கு ஒரு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு, நம்ம மெயின்டெனன்ஸ் இருக்க வரைக்கும் நமக்கு வந்து ஒரு இன்டர்மே ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை சார்ந்து அப்பீல் போயிட்டோம், அப்பீல் நம்பர் இருந்தா இருக்கு, அதை எதாவது சொல்லியிருக்கணும். அந்த ஆர்டர் தப்புன்னு நாங்க அப்பீல் போயிருக்கிறோம், எதுவுமே செய்யவில்லை, அப்பீலும் போகவில்லை. அப்போ வந்து சம்பந்தப்பட்ட அந்த சமூக ஆர்வலர்கள், அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், ஏப்பா திரும்ப நீ வந்து ஆர்டர் வந்த பிறகு நேரத்துல இருந்து நீ இது பண்ணிட்டு இருக்க, வசூல் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அங்க பிரச்சனை வருகிறது. இல்ல எங்களுக்கு வந்து ஆர்டர் வரலன்னு என்ஹெச்ஏ, அந்த National Highway Authority of India அவங்களுடைய அதிகாரிகள் வந்து ஆர்டர் காப்பியை காட்டினாதான் நாங்க வந்து என்ன செய்வோம், உங்க தீர்ப்புங்கிற நாங்க வந்து உறுதியளிப்போங்கிற மாதிரி அவங்க திமிராக ரொம்ப காட்டமா பேசிட்டு போயிருக்காங்க. அதற்கு சப்போர்ட்டா என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரி, அந்த தூத்துக்குடி மாவட்ட சிப்காட் காவல் நிலையத்துடைய இன்ஸ்பெக்டர் சைரஸ் என்பவர் வந்தா அவர் வந்து அந்த வழக்கறிஞர்கிட்ட பொதுமக்கள்கிட்ட சண்டை போடுறாரு. ரொம்ப அத்துமீறிய வார்த்தையை ரொம்ப டென்ஷனா வந்து அவர் பேசின காட்சிகள் தான் அந்த ஊடகத்துல வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மெட்கான் கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே இந்த டெண்டரை வந்து க்ளோஸ் பண்ணதாக நம்ம கிட்ட எல்லாம் இன்டிமேஷன்ஸ் இருக்குது. N H A I, National Highway Authority of இந்தியாவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் ஒரு டெண்டர், ஓப்பன் டெண்டர் அறிவிக்கிறாங்க. நான் சற்றொப்ப நூத்தி முப்பத்தி எட்டு, அதாவது நூத்தி முப்பது கிலோமீட்டர் தான், அங்கிட்டு நாலு கிலோமீட்டர் இங்கிட்டு நாலு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போட்டு நூத்தி முப்பத்தி எட்டு கிலோமீட்டருக்கு உள்ள தூத்துக்குடி டு madurai தேசிய நெடுஞ்சாலையில் மெயின்டெனன்ஸுக்கான டெண்டர் சொல்லி இருநூத்தி ஏழு கோடிக்கு என்ன செய்றாங்க, டெண்டர் விடுறாங்க. அப்ப இத்தனை இருநூறு கோடி, நானூறு கோடி, அதாவது சட்டப்ப தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடி வரைக்கும் வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா வருது. அப்ப ஆயிரக்கணக்கான கோடிகள் புரளக்கூடிய டெண்டர் விடக்கூடிய மக்கள் வரி பணத்துல வந்து அந்த போட்டிருக்கக்கூடிய ரோட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா ஓடோடி வந்திருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து அரசு அதிகாரிகளும் காவல்துறையினும் ஆமா இது வந்து நம்ம மக்களுடைய வரி பணத்துல உள்ளது, நம்ம இதுல தவறு செய்திருக்கிறோம், இவ்வளவு பிரச்சனைக்குரிய பல ஆக்சிடென்ட்டுங்க. இப்ப ஆக்சிடென்ட் ஆகி நின்னாங்கன்னா ஹைவே அத்தாரிட்டியில வந்து ஹைவே பேட்டலும் அந்த அந்த இடத்த ரீச் பண்றதுக்கு உடனே முடியாது.
ஏன்னா ஒரு சாம்பிளா நீங்க ஒரு ஒண்ணு நூத்தி எட்டுக்கு அடிங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. அப்ப அவங்களுடைய ப்ரொவிஷன்ஸ்ல இருக்கா இல்லையா? நீங்க ஒரு என்ன என்ஹெச்ஏ ப்ரீ ரிக்விசைட் இருக்கு பாருங்க, அதாவது ஒரு நேஷனல் ஹைவே கூடிய ப்ரீ ரிக்விசைட்ல இவ்வளவு ஆங்கிள் தான் திரும்பணும், கருவு இருக்க வேண்டும், இது இவ்வளவு டோல்கேட்டுக்கு மத்தியில இத்தனை இடத்துல வந்து உங்க ரெஸ்கியூ ஆபரேஷன் டீம் இருக்கணும், இது போன்ற எமர்ஜென்சி கேர் இருக்க வேண்டும் அப்படிலாம் இருக்கு. எங்க இருக்கு எமர்ஜென்சி கேரு? நம்ம நம்ம பாதுகாக்கிறது தான் உண்டு. அது போல டிவைடர்லாம் சரியா வச்சிருக்காங்களா? பாசஸ் பை ஊர் இருக்கு பாருங்க, அந்த கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா பல ஊர்கள் வருகிறது. அதை சரியா வந்து கரெக்டா நீங்க டிவைடர்லாம் பண்ணி சென்டர் மெரிடியனே போட்டிருக்க மாட்டாங்க, அந்த கோடே போ போ இல்லைங்க. ரொம்ப கஷ்டம். நீங்க வண்டி ஓட்டுறவங்க தான் தெரியும். நம்ம ஏன் இவ்வளவு சொல்றோம்னா குறிப்பெடுத்துட்டு சொல்லலை, எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா நம்ம அவ்வளவு அனுபவப்பட்டிருக்கிறோம். இதனால அந்த காணொலியை பார்க்கக்கூடிய நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க. அங்க பல ஸ்வீட் கடையெல்லாம் இருக்கும். உதாரணமா வந்து நம்ம பெட்ரோல் ஸ்டேஷன்ஸ், பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கெல்லாம் கரெக்டா வந்து நேஷனல் ஹைவே அத்தாரிட்டியுடைய ரூல்ஸ் பிரகாரம் டிவைடர் கரெக்டா பண்ணி சப்வே அமைச்சிருக்கீங்களா? இல்லையே. அப்ப எப்படி நீங்க பெட்ரோல் பங்க் லைசன்ஸ் கொடுத்தீங்க? அந்த கேள்வி கேட்டா என்ன ஆகும்? எல்லாமே முறைகேடு. ரோடு தரமான ரோடு அல்ல, இல்லை. அங்க ரோட்ல மெயின்டெனன்ஸே இல்லை, லைட்டு கிடையாது, எந்த செக்யூரிட்டியும் இல்லை. இதனாலதான் இதனால ரொம்ப துன்பப்பட்ட மக்களின் சார்பாக இந்த வந்து வழக்கு பதிவு செய்தால் இன்னைக்கு tollgate பிரச்சனை வந்து நின்றுகிட்டு காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்க. இதான் நடந்த சம்பவம்.
இதுக்கு tamilnadu அரசாங்கம் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இது போன்ற காவல்துறையினர்கள் ஏன் இப்படி அத்துமீறான்னு தெரியல. ஒருவேளை இது எந்த சமூக ஆர்வலர்கள் தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அந்த ஸ்டெர்லைட் உயிர்கொல்லி தொழிற்சாலையை இழுத்து மூட வேண்டும், ஜீரோ பர்சன்ட் பொல்யூஷன் வேண்டும் என்று போராடினாங்களோ அதே வழக்கறிஞர் குழுவும் அதே சமூக ஆர்வலர் இருந்தால் இதை கையில் எடுத்திருக்காங்க. எனவேதான் அரசு அதிகா அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்களா என்னமோ தெரியவில்லை. tamilnadu அரசு இதை என்ன செய்யணும்? காவல்துறைக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியதான். இந்த சிப்காட்டுடைய இன்ஸ்பெக்டர் திரு சைரஸ் அவர்கள் இந்த அளவுக்கு கோபப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு என்ன அடிதடியா வந்திருக்கு, வந்திருக்க ஃபுல்லா போராளிகள். அவங்க வந்து சட்டத்தை ரொம்ப கரைச்சி குடிச்சவங்க, சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க. சைரஸ் போன்ற ஆஹ் இன்ஸ்பெக்டருக்கு சேர்த்துதான் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, வழக்கு தொடர்ந்துட்டு இருக்காங்க. இந்த காலத்துல சுயநல உலகத்துல மக்கள் பிரச்சனைக்காக வேண்டி கோர்ட்டு வரைக்கும் போய் வழக்கு தொடர்ந்து தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணி வழக்காடக்கூடிய வழக்கறிஞர் ரொம்ப கம்மிங்க. இப்ப அவர்களோட நீங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு ஒரு எத்திக்ஸ் அண்ட் எக்ஸலன்ஸ் வேணாமா?
இங்க இருக்கக்கூடிய ஆல்பர்ட் ராஜ் எஸ்பி, மாவட்ட எஸ்பி அவர்கள் ரொம்ப அருமையான ஆபீசர், தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மக்களோட இறங்கி நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். போதை இல்லா மாவட்டம்னு சொல்லி மாணவர்களுக்கெல்லாம் விளையாட்டு போட்டி நடத்தி கொண்டிருக்கார், ஃபுட்பாலை வாங்கி கொடுத்த மாதிரி பண்றாரு. அவருக்கு கீழே தான் இவர் என்ன இந்த சிப்காட்டுடைய அந்த அந்த போலீஸ் ஸ்டேஷன் வருகிறது. அப்ப இது போன்ற காவல்துறை நல்ல அதிகாரியுடைய பேரை கெடுக்கிற மாதிரி இந்த சைரஸ் போன்ற காவலர்கள் ஏன் செயல்படுகிறார்கள் என்று நமக்கு ஆச்சரியமா இருக்கிறது. தமிழக அரசு உன்னிப்பாக அதை கவனிக்க வேண்டும். தொடர்ச்சியாக அந்த காவல் அதிகாரி சைரஸ் அவர்கள், அவருக்கு நமக்கு எந்த வாய்க்கா வரப்பு சண்டையோ சொத்து தகராறு கிடையாது. நம்ம அவர் யார் என்று கேட்கும் போது அவ்வளவு பிரச்சனைகள் சொல்றாங்க. இவர் இப்படித்தான் சமூக ஆர்வலர்களை வந்து மிரட்டுவார், இப்படிதான் வந்து என்ன பண்ணுவார், பத்திரிகையாளர்களை வந்து ரொம்ப வஞ்சிப்பார், குறிப்பா அட்வொகேட்னா அவர் பிடிக்காது, ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா ரொம்ப மோசமா நடந்த நடந்து கொள்வாரு, அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க நினைப்பாரு, அனைத்து கட்சிகளுக்கும் கட்சிக்காரங்களையும் வந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த இன்ஸ்பெக்டர் சார் சைரஸ் சார் வந்து இப்படி நடந்து கொள்றாரு அப்படின்லாம் சொல்கிறார்கள். இவருடைய உண்மைத்தன்மை என்பதை வந்து தமிழக அரசு விசாரிக்க வேண்டும். மாத உயர் அதிகாரிகள் ஏன் இந்த மாதிரியா நடந்து கொள்றாரு என்பதை விசாரிக்க வேண்டும். உண்மையிலேயே ஆர்டர் இருக்கிறது, ஆர்டரை தந்தாதான் நான் விடுவேன்னு இவர் ஏன் கேட்கிறாரு? என்ன நகாய்க்கும் பெட்கானுக்கும் அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெட்டிஷனருக்குள்ள பிரச்சனை, அதுல வந்து ஆர்டர் போட்டிருக்கிறாங்க கோர்ட்டு, இதுல வதிரி வசிக்க கூடாது, அதை இன்டிமேஷன் பண்ணதுக்காக வர்றாரு. அப்ப நீங்க போலீஸ் காவல்துறை என்ன செய்ய வேண்டும்? நீங்க உங்க ஹையர் அத்தாரிட்டி போன் பண்ணி கேட்கணும், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா, கலெக்டர் ஆபீஸ்க்கு இது இன்டிமேஷன் வந்திருக்குதா, அல்லது எஸ்பி ஆபீஸ்க்கு இது இன்டிமேஷன் வந்திருக்கிறதா, அல்லது உங்க பிபிடியாவது கேட்டிருக்கலாம்ல, அங்க கோர்ட்ல தான் வந்து போலீஸுடைய துறையில் இருக்கிறதே, அவங்களுடைய ஐஓட்ட கேட்டிருக்கலாமே, ஆர்டர் காப்பி கூட த- தர போறாங்க, ஏன் ஆர்டர் காப்பி எல்லாம் டிலே ஆகுது? ஆனா அவ்வளவு பணிச்சுமையில வந்து கோர்ட்ல அவ்வளவு கேஸுங்க. ஒரு நாளைக்கு எடுத்தோம்னா இப்பதான் வந்து வெக்கேஷன் செட்டிங் முடிஞ்சிருக்கிறது, ஐநூறு கேஸ் அறுநூறு கேஸ் வருங்க, எல்லாத்துக்கும் ஆர்டர் அடிச்சு வந்து ஜட்ஜ்மெண்ட்லாம் அப்லோட் பண்ண முடியாது, அவ்வளவு கஷ்டம். அதனால தான் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் ஆகுது. ஏன் ரெண்டு வாரம் மாச கணக்குல நாங்க வந்து வெயிட் பண்ணியிருக்கிறோம். இப்ப அதுக்காக வந்து ஆர்டர் இல்லைன்னு ஆக முடியுமா? ஜட்ஜ்மெண்ட்டே கொடுக்கவில்லை, தாராளமா வசூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது ஆகுமா? என்ன செய்திருக்கணும்? அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருந்தா பதடி எந்திரிச்சோம், அவங்க என்ன என்ன குறிப்பிட்டிருக்காங்க பார்ப்போம், உண்மையிலேயே வந்து அவங்களுடைய புகார்ல வந்து உண்மை இருக்குமானா நிவர்த்தி பண்ணுவோம், சம்பந்தப்பட்ட அந்த ரோடை செக் பண்ணிடுவோம், இப்படிலாங்க வந்திருக்கணும். நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் வாங்கிய வரி பணத்துல வந்து நீங்க எடுத்துட்டு எங்களை வஞ்சிக்கிறீங்கன்னா அப்ப என்ன என்ன அர்த்தம் இருக்கு? இப்ப நான் இன்னொரு கேஸ் போட வேண்டியிருக்கு. இப்ப நானே ஒரு பொதுநல வழக்கு போட இருக்கிறேன். இப்ப என் நிஹாய் போட்டாங்கல்ல, N H forty five B, N H thirty eight முப்பத்தி எட்டு, அதுக்கு முன்னாடி அப்பம் பாட்டம் போட்ட ரோடு இருக்குது. உங்க தாத்தாவும் என் தாத்தாவும் மாட்டு வண்டியில போனாங்களா madurai க்கு, அது ஒரு பழைய ரோடு இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த ரோடு எங்க?
அந்த ரோட்டை தான் நீங்க விரிசு பெ- பெ- பெருசுபடுத்தி நீங்க நாற்கர சாலையா போட்டிருக்கிறீங்க. அந்த ரோட்ல நான் வந்து கார் ஓட்டுறதுக்கு நீங்க ப- பைசா வாங்குறீங்க, ஒவ்வொரு டோலுக்கு நூத்தி ஐம்பது ரூபா தாங்கன்னு வாங்குறீங்க. ஏன் அப்பம் பாட்டம் போட்ட ரோட்ல வந்து எனக்கு யாருமே காசு வாங்கலையே. நான் கஷ்டப்பட்டு குண்டு குழியுல போனா கூட நான் வந்து யாருக்குமே காசு கட்டாம madurai வேணாம சேர்ந்துருவேனே. இப்ப நீங்க நாற்கர சாலைன்னு போட்டு காசு வாங்குறீங்க. அப்ப அந்த பழைய ரோடு மாதிரி தான் இந்த ரோடும் இருக்கிறது, நான் ஏன் காசு கட்டணும்? இப்படி நான் ஒரு கேஸ் போட்டா ஒரே பேச இருக்கா இருக்குமா இல்லையா? உம்முடைய ரோடு பழைய ரோட்டை தான் நீங்க புதுப்பிச்சிருக்கிறீங்க. பழைய ரோட்ல நாங்க போறதுக்கு எந்த காசும் நீங்க கிடை வாங்கல. ஏன் பழைய ரோட்டை புது புது ரோடு போட்டீங்க? அந்த பழைய ரோடு சரியா இல்லை, லைட் வெளிச்சம் இருக்காது, குண்டு குழியுமா இருக்கும், மழை பெஞ்சுட்டா கஷ்டமா போயிடும். அதுதானே புது ரோடு போட்டோம். அதான் நேஷனல் என்ன நகாயுடைய திட்டமே அதானே, இந்தியா ஃபுல்லா ரோடுகளை மேம்படுத்தணும்னு. மேம்படுத்தாம வச்சீங்கன்னா பழைய ரோடு எங்களுக்கு போதும் அப்படிதானே சொல்ல வேண்டி வரும். அப்ப இதற்காகத்தான் வந்து மக்கள் என்ன கொந்தளிச்சு வந்தோம்னா நீ ஆர்டர் காப்பியை காட்டுங்கிறாங்க. ஆர்டர் காப்பி எப்போ அடிச்சு எப்போ வர்றது? ரெண்டு வாரம் ஆகும். அது வரைக்கும் நீங்க வந்து வாங்கிட்டு இருப்பீங்களா? அப்போ வசூல் தான் பண்ணுவோம், கொள்ளதான் அடிப்போம். அதுக்கு நாங்க காவல்துறையை சப்போர்ட்டா வைத்துக் கொள்வோம். இந்த சைரஸ் போன்ற காவலர்கள் இருக்கிறாங்க, அவர் ரொம்ப சண்டை போடுறாங்க. நீங்க அந்த காணொலியை வேணா நீங்க அட்டாச் பண்ணி போடுங்க, எல்லா இதுலயும் வைரலா வந்துருக்கு. ஏன் இவ்வளவு கொந்தளிக்கிறார் அந்த காவலர் தெரியவில்லை, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறான்னு தெரியல. உண்மையிலேயே அந்த பெட்டிஷனரும் அந்த நெகாயுடைய அதிகாரியும் அந்த டோல்கேட்டுடைய அந்த உரிமையாளர்களும் உண்மையிலேயே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டா இவர் போய் சமாதானப்படுத்தியிருக்க வேண்டும். நாங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு என்னவா பிரச்சனை கேட்டிருக்க வேணும், நல்லபடியா தீர்த்து வைக்க வேண்டும். அதானே ஒரு போலீஸ் அதிகாரியுடைய வந்து கடமை. அதைத்தானே அவருடைய உயர் அதிகாரி செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க டிஎஸ்பி அருமையான டிஎஸ்பிங்க, எஸ்பி அருமையான எஸ்பி. நான் அவங்களை குறை சொல்றேமா? இல்லை. காவல்துறையில இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் வந்து இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த காவல்துறைய கண்ணியத்தை சிதைக்கிற மாதிரி. இவர் போய் நின்றுகிட்டு கோர்ட்டு ஆர்டர் தான் ஆர்டர் தான் கத்து கத்துன்னு கத்துறாரு. ஒட்டுமொத்த காவல்துறைக்கு வந்து ஒரு அவப்பேர் ஏற்படுத்தி நடந்துக்கிறாரு. இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். நீங்க வந்து தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னு கேக்குறீங்க, இதை கவனத்தில் எடுத்து இது போன்ற காவலர்களை வந்து என்ன செய்யணும்? ஒண்ணு அவங்கள வந்து பணியை வந்து வேற எங்கேயா மாத்தி போடுங்க, அல்லது அவங்கள வந்து நல்லபடியா அறிவுரை சொல்லி காவல்துறை சட்டம் போட்டீங்கன்னா நீங்க சர்வாதிகாரி கிடையாது, பொதுமக்கள் தான் எஜமானர்கள், அவங்களுடைய வரி பணத்துல தான் நீங்க சட்டம் போடுறீங்க, அவங்களோட வரி பணத்துல நீங்க வந்து உங்களை இன்ஸ்பெக்டர் ஆக்கியிருக்கு, அவங்களுடைய வரி பணத்துல தான் நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனே கட்டியிருக்கிறோம், அவங்களோட வரி பணத்துல தான் அவங்களுக்கு வந்து ஜிபி வாங்கி கொடுத்துருக்கிறோம் என்பதை tamilnadu அரசு காவல்துறைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு வழிகாட்டு நெறிமுறையில் வந்து வழங்கப்பட வேண்டும். எல்லா காவல்துறையும் நான் சொல்றேன், மீண்டும் சொல்லல, அருமையான ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, சூப்பரான ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க. காவல்துறை பொதுமக்களின் நண்பன் என்பதற்கு எடுத்துக்காட்டான காவலர் இந்த தூத்துக்குடி மாவட்டம் நீங்க பார்க்கலாம். நம்ம அவங்கள ஐஸ் வச்சு அப்படின்னு சொல்ல வரல, நம்ம உண்மையா பார்த்து கொண்டிருக்காங்க. அவ்வளவு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா வந்து வந்து பண்ணக்கூடிய காவல்துறை இருக்கிறாங்க. இந்த சைரஸ் மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. என்னத்தை நம்ம சொல்றது?
tollgate குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.